இந்த சங்க இலக்கியத்தை முதல் முதல்ல தமிழ்நாட்டில் எளிமையா பொதுமக்களை கொண்டு போய் சேர்த்தவர் டாக்டர் மூவா. அது வெளிநாட்டு மரபை பின்பற்றி ஷேக்ஸ்பியர் எல்லாம் எப்படி பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னு பார்த்துட்டு விருந்து செல்வம்னு பெரிய சீரியல் எழுதினார். குறுந்தொகை செல்வம் குறுந்தொகை விருந்து, நற்றிணை செல்வம் நற்றிணை விருந்து, நெடுந்தொகை செல்வம் நெடுந்தொகை விருந்து, மணல் வீடு இல்லையா, குரல் காட்டும் காதலர், தமிழ் நெஞ்சம், அதெல்லாம் படிச்சுதான் எங்க சங்க இலக்கியத்தில் நாங்க ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டோம். எவ்வளவு எளிமையாக்கி எளிமையாக்கி பொதுமக்களுக்கு சீர் பிரித்து கொடுத்தார். ஆனா தமிழ்நாடு பண்ண என்ன சொல்ல முடியும், இந்த பொதுமக்கள் பண்ண கூத்து இருக்கு. 1948ல திருவள்ளுவர் வாழ்க்கை விளக்கம் எழுதுறார், 49ல திருக்குறள் விளக்க உரை எழுதுறார். தமிழ்நாடு கூட எதிர்ப்பு. ஏன்? சீர்பிரித்து கொடுத்துட்டார், எளிமையாக்கிட்டார், தமிழை கொன்று விட்டார், காசு சம்பாதிக்கிறார். இதுதான் தமிழ்நாடு. ஆனா அதையெல்லாம்